வணக்கம் நண்பர்களே, நம்பிகளே, இந்த விஷயத்தை உங்க எல்லாருகிட்டயும் நான் சொல்லியே ஆகணும். நாம எல்லாருமே ஆபீஸ் போகும்போது பல நாள் லேட்டா போயிருக்கிறோம். அது எதனாலன்னு ஒரு நாளாவது யோசிச்சு பார்த்திருக்கிறோமா? அப்படி யோசிச்சு பார்த்தா நமக்கு ஒன்னு தெரிய வரும். அது என்னன்னா பாத்ரூம்ல சுடு தண்ணிக்காக வெயிட் பண்றது. ஆமாம், பாத்ரூம்ல உள்ள ஸ்டோரேஜ் Heater தண்ணீர் சூடாகுற வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கு அப்புறம் தான் குளிக்க முடியுது. ஆனா இப்போ நான் உங்களுக்கு ஒன்னு சொல்ல போறேன். கான்ஃபிடன் instant water heater உங்களை பாத்ரூம்ல என்னைக்குமே சுடுதண்ணிக்காக வெயிட் பண்ண வைக்காது. ஏன்னா இது சுவிட்ச் ஆன் பண்ண ஐந்தே செகண்ட்ல சுடுதண்ணி வரும். தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கலாம். இப்பெல்லாம் எனக்கு ஆபீஸ்க்கு லேட் ஆகிறதே இல்லை. டென்ஷன் இல்லாம ஃப்ரீயா ஆபீஸுக்கு போறேன், வேலை பார்க்கிறேன், வரேன். கான்ஃபிடோன் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டருக்கு நன்றி. உங்களுக்கும் இந்த ஹீட்டரை வாங்கணும்னா கீழே உள்ள